Kamakshi Devi Ki Jai. Om Shri Matre Namaha. 91வது ஸ்லோகம் ஸ்துதி சதகம். தமோ விவிததாவினம் சததம் ஏவ காஞ்சிபுரி விகார ரசிகா பர பரமசம் விதுர்வீருகே கடாட்ச நிகலை திருடம் ஹிருதய துஷ்டதந்தாவலம் சிரம் நயது மாமகம் திரிபுர வைரி சீமந்தினி. தமோ விபினதாவினம் சததம் ஏவ காஞ்சிபுரி விகார ரசிகா பர பரம் அசம் விதுர்வீருகே கடாட்ச நிகலை திருடம் ஹிருதய துஷ்டதந்தாவலம் சிரம் நயது மாமகம் திரிபுர வைரி சீமந்தினி. திரிபுர வைரி முப்புறத்தையும் பகை கொண்டு அழித்தவர் பரமசிவன். அழித்தவரான பரமசிவனுடைய பத்தினி பரதேவதை காமாட்சி எங்க இருக்காளாம்? காஞ்சிபுரி விகார ரசிகா. Kancheepuram த்துல திருவிளையாடல் செய்வது அவளுக்கு ரொம்ப இஷ்டம். அந்த Kancheepuram ஏ அவள் இருப்பிடமாக கொண்டவள். அதிலேயே மனசு மிகவும் சந்தோஷம் அடைகின்றவள், அதில் இன்புறுகின்றவளாகி தமோ விபினதாவினம் என்னது? அஞ்ஞானம். இந்த அஞ்ஞானம்ங்கிற அடர்ந்த காட்டுல சததம் ஏவ அப்படிங்கிறார், எப்பொழுதும் ஓயாமல் அலைந்து திரிகின்ற என்னுடைய எது? மனம். மனத்தை எதுக்கு சொல்றார்? யானை, துஷ்ட யானை. ஆதிசங்கர பகவத்பாதர் இதுல சொல்லியிருப்பார் சிவானந்த லகரியில, மதம் கொண்ட என்னோட மனம் அதுதான் யானை. அந்த மதம் கொண்ட யானையை நீ ஒரு அங்குசம் வச்சு அதை நீ அடக்கி என்னை உன்னோட கட்டுக்குள் வைத்துக்கொள் அப்படிம்ப. அத மாதிரி என்னுடைய அஞ்ஞானம் என்கிற அடர்ந்த காட்டுல ஓயாமல் அலைந்து திரிகின்ற என்னுடைய மனம் அப்படிங்கிற துஷ்ட யானை. அது ஏன் துஷ்டம்?
மனசு தானே நம்மளை ஓயாம படுத்தி என்னன்னாலும் நம்மளை செய்ய வைக்கிறது. அதுதான் சொல்லுவா, என் மனசே சரியில்லை அப்படின்னு உடனே, அதனால எனக்கு எதுவுமே செய்ய முடியல, மனசு நன்னாவே இல்லை சொல்லுவா. மனசு நன்னா இருக்கா, இன்னைக்கு எல்லா காரியத்தையும் சந்தோஷமா பண்ணிட்டேன், எதுனாலும் அப்படியே மலையை கூட என்னால புரட்ட முடிஞ்சது அப்படின்பா. அப்போ இந்த மனசுதான் காரணம் எல்லாத்துக்கும். அப்ப அந்த மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு துஷ்ட யானை. அந்த யானையை என்ன பண்ணணும், நீ உன்னுடைய கடைக்கண் பார்வையினால, அந்த கடைக்கண் பார்வையை எதுக்கு சொல்ற, சங்கிலிக்கு சொல்ற. அந்த சங்கிலினால கட்டுப்போடுன்னு சிவானந்தலஹரியில இவர் சொல்லியிருப்பார் ஆதிசங்கரர். அத மாதிரி அந்த யானை அது கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு, துஷ்டத்தனம் பண்ணிட்டு எங்கெல்லாமோ போறது, என்னை இழுத்துட்டு போறது. அந்த யானையை என்ன பண்ணணும், நீ உன்னுடைய கடைக்கண் பார்வை அப்படிங்கிற அந்த சங்கிலியினால எப்படி என்ன பண்ணணும், கட்டி போடு அப்படிங்கிறார். என்ன சொல்றார், அந்த சங்கிலினால என்ன மிகச் சிறந்த சம்வித் ஞானம், அந்த ஞானம் அப்படிங்கிற மரத்தடி, எதுல ஒட்டு மாமரம் அப்படிங்கிற அந்த மரத்தடியில எப்படி வெகு காலம் அங்கேயே நிலைத்து நிற்கும்படி நீ என்ன கட்டி போட்டு என்னோட மனம்ங்கிற அந்த துஷ்ட யானைய அந்த சம்வித் ஞானம்ங்கிறத ஒட்டு மாமரத்துல நீ அந்த உன்னுடைய கடைக்கண் பார்வை அப்படிங்கிற சங்கிலினால நீ வெகு காலம் அங்கேயே நீ கட்டி போட்டு சிரம் நயது மாம் அகம் அப்படிங்கிற என்னுடைய மனதை நீ அதுல கட்டி போட்டு, எப்படி கட்டி போடணும், கெட்டியா அப்படியே அது வந்து அருந்து போகாம அந்த சங்கிலினால என்னை கட்டி வச்சுடு நன்னா என் மனச அப்படின்னு வேண்டிக்கிறார். எப்பேற்பட்ட இது பாருங்க, மனசு அழகா எப்படி ஊமை சொல்லியிருக்கார். அந்த யானைக்கு, யானை வந்து கட்டு மீறிடுத்துனா துஷ்டத்தனம் பிடிச்சிருத்துனா அது இஷ்டத்துக்கு போட்டு துவம்சம் பண்ணிடும் எல்லாரையும். அத மாதிரி மனசும் அதை யானை சொல்றார், துஷ்ட யானை அப்படிங்கிற. அந்த யானை வருதுன்னா எல்லாரும் என்ன பண்ணுவா, பயந்து ஓடுவா. நம்ம மனசு வந்து உள்ள இருக்கு தெரியல, அதை நம்மளை எப்படி படுத்துறதுன்னு. அந்த துஷ்ட யானைக்கு சமானமா சொல்லியிருக்காரு அப்படி மூக்கரும். இப்போ அந்த இதுல மனசுக்குள்ள ஆணவம், கண்மம், மாயை எல்லாம் இந்த மனங்களுக்கெல்லாம் எதிரியானவள் அம்பாள். Kancheepuram த்துல விளையாடுவதில் இன்பம் அடைபவள், மிகுந்த சந்தோஷம் அடைபவள். இந்த என்னோட அஞ்ஞானம்ங்கிறத காட்டுல அலைகின்ற அந்த மனம் அப்படிங்கிற யானை, மத யானை, துஷ்ட யானையை உன் கடைக்கண்கள் என்ற சங்கிலியால ஞானமே உருவான ஒட்டு மரத்தடியில வெகு காலம் நீ கட்டி போட்டு வையே அப்படின்னு வேண்டிட்டார். அடுத்தது 92வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம்.
இதுல ரொம்ப அழகா சொல்ற, அம்மா நீதான் எல்லாம் அப்படிங்கிறார். உன்னை எத்தனை பேரால சொல்றாங்கிறத சொல்றார். தொம் ஏவ சதி சண்டிகா அப்படிங்கிற துவமேவ சதி சண்டிகா துவமத தேவி சாமுண்டிகா துவம் ஏவ பரமாத்ரிகா துவம் அசி யோகினி ரூபிணி துவம் ஏவ கில சாம்பவி त्वमिह कामकोटि जया त्वं एव विजया त्वयि त्रिजगदम्ब किं ब्रूमके. त्वमेव सति चण्डिका त्वमद देवी चामुण्डिका त्वमेव परमातृका त्वमसि योगिनी रूपिणी त्वमेव किल शाम्भवी त्वमिह कामकोटि जया त्वमेव विजया त्वयि त्रिजगदम्ब किं ब्रूमके. சதி, சதிதேவி யாரு? பார்வதி. சதிதேவியே, துவம் ஏவ சதி சண்டிகா, நீயே சண்டிகா தேவி. தேவி நீ சாமுண்டியாகவும் இருக்கின்றாய். தொம் அத சாமுண்டிகா தேவி, நீயே சாமுண்டியாகவும் விளங்குகின்றாய். அடுத்தது துவமேவ பரமாத்ரிகா, நீயே மிகச் சிறந்த தாயாகின்றாய். பரமாத்ரிகா, பரம்னா மேலான, பரன் வைகுண்டம் பரலோகம் சொல்றோம் இல்லையா, பரம்னா மேலான. அப்போ நீயே சிறந்த மேலான தாயாக விளங்குகின்றாய். அடுத்தது துவம் அசி யோகினி ரூபிணி, நீயே பரம அக்ஷரம், எது? பிரணவம், அந்த பிரணவமாகின்றாய். நீ தானும் யோகம் புரிகின்றவளாகி யோகினியின் ரூபத்தை உடையவளாக இருக்கின்றாய். தொமேவ பரமாத்திருக்காங்கிறதுக்கு சிறந்த தாய்னு சொல்லலாம், பரம அக்ஷரமாகிய பிரணவம்னு சொல்லலாம். நீ என்ன பண்ற? தொம்மசி யோகினி ரூபிணி, நீதான் யோகம் பண்ணுகின்றவளாக அந்த யோகினியின் ரூபத்தை உடையவளாக விளங்குகின்றாய். துவமேவ கில சாம்பவி, நீயே அல்லவா சம்புதேவரின் பத்தினியாகிய சாம்பவி, சம்புவோட பத்தினி சாம்பவி, நீயே தானே அப்படியே இருக்கின்றாய். எப்படியெல்லாம் துவம் மிக காமகோட்டி ஜெயா, அப்ப காமங்களுக்கு எல்லாம் எல்லை நிலமாக இருக்கின்ற காமகோடி நீதான் ஜெயி. ஜெயை எப்படி வெற்றி திருமகள், வெற்றி மகள், நீதான் ஜெயா. ஜெயா அப்படின்னா வெற்றி, வெற்றி வடிவமாக இருக்கின்றாய், வெற்றி மகளாக ஆகின்றாய். துவமேவ விஜயா, நீயே சிறந்த வெற்றி வடிவமான விஜயை, துவம் ஏவ விஜயா. அடுத்தது துவயி த்ரிஜகதம்ப கிம் ப்ரூமகே, உன்னிடத்துலதான் மூன்று உலகமும் ஜெகஜனனி அகில கோடி பிரம்மாண்ட நாயகி அவள்தான். மூன்று உலகங்களுக்கும் அவள்தான். அவள் வயிற்றிலே ஈன்றவள்னு சொன்னாலும் நீ என்றும் கன்னியாக இருக்கின்றாய், நீயே சிறந்த தாய், எல்லாருக்கும் மூத்தவளாக இருந்தாலும் என்றும் நீயே இளையவளாக நித்திய யௌவனாவாக இருக்கின்றாய். லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம். கிம் ப்ரூமகே, உன்னை பற்றி நாங்க என்னமா சொல்ல வேற அப்படிங்கிறார். எத்தனை விதமா நீ எங்கள் கண்களுக்கு முன் தோன்றினாலும் உன்னுடைய சொரூபத்தை அறிந்து கொள்வது, அதை பற்றி சொல்வது என்பது எங்களால இயலாதம்மா. வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாத நிலையில் இருப்பவள் அவள். எத்தனை வடிவத்தில் காட்சி தருகின்றாள். இதேதான் அவர் ஆதி சங்கரன் சொல்லியிருப்பார். அம்பாள் பத்தி அபிராமி பட்டர் என்ன சொல்லியிருக்கார்? பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே சைரவி ஞான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே அப்படின்னு சொல்வார். அம்பாளோட நாமங்கள் எத்தனை நாமங்களா இருந்தாலும் உன்னை பற்றி எங்களால எடுத்துரைக்க இயலவில்லையே அம்மா அப்படிங்கிற. சதிதேவி நீதான் சண்டிகை, நீயே சாமுண்டி, நீயே மாத்ருகா தேவி, அதாவது பிரணவ அக்ஷர ரூபமாக இருக்கின்றாய், நீயே யோகினி வடிவினவள், சாம்பவி காமகோடி ஜெயா மற்றும் விஜயா, மூன்று உலகின் தாய். இனி உன்னை பற்றி வேறு என்ன சொல்ல, எங்களால வேற எதுவுமே சொல்ல முடியாதம்மா அப்படின்னு சொல்றார் அவர் மூக்கர். அடுத்தது 93வது ஸ்லோகம் பார்க்கலாம். பரே ஜனனி பார்வதி பிரணத பாலினி பிராதிப பிரதாத்ரி பரமேஸ்வரி த்ரிஜகதாஸ்ரிதே சாஸ்வதே த்ரயம்பக குடும்பினி த்ரிபத சங்கினி த்ரீக்ஷணே த்ரிசக்திமயி வீக்ஷணம் மயி நிதேஹி காமாட்சி தே. பரே ஜனனி பார்வதி பிரணத பாலினி பிராதிப பிரதாத்ரி பரமேஸ்வரி த்ரிஜகதாஸ்ரிதே சாஸ்வதே த்ரயம்பக குடும்பினி த்ரிபத சங்கினி த்ரீக்ஷணே த்ரிசக்திமயி வீக்ஷணம் மயி நிதேஹி காமாட்சி தே.
பரே ஜனனி பார்வதி சொன்ன பரம் எல்லாவற்றிலும் உயர்ந்தவள், எல்லாவற்றிலும் சிறந்த பொருளான பரதேவதையே. பரே ஜனனி, ஜனனி அம்மா, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகத்தாரணி நீ பரிபூரணி நீ ஜனனி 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 ஜனனி. அப்ப ஏற்பட்டவள் ஜனனி. அப்ப எல்லாவற்றிற்கும் சிறந்த பொருளான பரதேவதையே, அன்னையே, மலை மகளே, பார்வதி பார்வதி மலை மகளே, பிரணத பாலினி, உன்னை வந்து சரண் புகுந்த அடி வணங்குவர் உன் தாளினை பணிபவர்களை பாலினி காக்கின்றவள். மாம் பாலயமாம், என்னை காப்பாற்று, பாலயம்னா காப்பாற்று. அப்போ உன்னை வந்து சரண் புகுவர்களை, உன்னை அடி வணங்குபவர்களை காப்பாற்றுபவளே. பிரதிபை அப்படிங்கிற ஞான ஒளியை கொடுக்கின்றவள். பிராதிப பிரதாத்ரி அப்படின்னு சொல்ற. அப்ப அந்த பிரதிபை அப்படிங்கிற ஞான ஒளியை கொடுக்கின்றவள் பரமேஸ்வரி. சொன்னோம் இல்லையா, பரம் எல்லாவற்றிலும் சிறந்தவள் சொன்னோம். அப்போ எல்லோரை விடவும் சிறந்த ஈஸ்வரியே, பரம் ஈஸ்வரியே, பரமேஸ்வரியே, த்ரீ ஜெகதாஸ்ரிதே, பரமேஸ்வரின் பத்தினியே, மூன்று உலகங்களாலும் சரண் புகப்பெற்றவள். எல்லா உலகங்களும் உன்னையே சரண் என்று அடைகின்றனமா, உன் நின்னையே சரணடைந்தேன். அம்பிகையை சரண் புகுந்தால் அனைத்து வரம் பெறலாம், அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். அப்ப எல்லாரும் வந்து அம்பாளை போய் சரண் புகுறணும். அப்போ மூன்று உலகங்களாலும் சரண் புக பெற்றவளே, சாஸ்வதமானவள், என்றும் அழியாமல் இருப்பவள். திரயம்பக குடும்பினி, முக்கண்ணனான பரமசிவனுடைய குடும்பத்தில் அவள் எல்லாமே பரமேஸ்வரன் குடும்பத்துல எல்லாருக்குமே மூன்று கண்கள், அம்பாளுக்கும் மூன்று கண்கள். அப்போ இதுல வந்து ஆனா திரயம்பக குடும்பினி, பரமேஸ்வரனுடைய குடும்ப தலைவியே, பத்தினியே, துணைவியே. திரிபத சங்கினி, மூன்று பாதங்கள் அப்படி வகுக்கப்பெற்ற மந்திரத்தில் பொருந்த இருப்பவள். திரிபாத் விபூதி அப்படிங்கிற நிஷ்கல பிரம்மஸ்வரூபத்துல கலந்திருப்பவள். பக்தி, யோகம், ஞானம் இந்த மூன்று வழிகளாலும் அடைய பெற்றவள். அடுத்தது திரீட்சணை, மூன்று கண்களை உடையவளே. திரையம்பக குடும்பினி சொன்னார், இவளையே திரீட்சணை அப்படின்ட்ட. உடனேயே மூன்று கண்களை உடையவளே. திரிசக்திமயி, என்ன மூன்று சக்திகள், இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, இந்த மூன்று சக்திகள் வடிவமானவளே. அடுத்தது காமாட்சி, காமாட்சியே என்ன என்ன பண்ற, உன்னுடைய வீட்சணம் மயி நிதேகி, உன்னுடைய கண் நோக்கத்தை என் மீது மிகுதியாக நிதேகி தே அப்படிங்கிற என்கிட்ட நீ காட்டுமா, உன் கடைக்கண் பார்வை என் மீது செலுத்துவாய் அப்படின்னு சொல்றார். என்ன ஒரு அழகான ஒரு இது சொல்றார். இப்போ எல்லா பொருள்களிலும் இருப்பவள், சகல தேவதைகளிலும் மிகச் சிறந்த தேவதை, எல்லாராலும் வணங்கப்படுபவள், போற்றப்படுபவள், ஞான ஒளி, நம்முடைய மனசுல இருக்கிற இருளை அகற்றி ஞான ஒளியை அளிப்பவள், எல்லாவரையும் ஆட்சி செய்யும் ஈஸ்வரி, சிவனாரின் மனைவி, ஞானத்தை அளிப்பவள். ஞானத்தை அளிப்பவள்னா எந்த சமயத்துல எதை பேசணுமோ அதை பேசணும், அப்படிப்பட்ட சக்தியை கொடுப்பவள். மூன்று பதங்கள் கொண்ட மந்திரம், அதாவது மூன்று நிலைகள். என்னதான் சொல்றா? விழிப்பு, கனவு, தூக்கம். இன்னும் புவி, வானம், சர்க்கம், மூன்று நிலை. எல்லாவற்றிலும் அவள் தொடர்பு உடையவள். சூரியன், சந்திரன், அக்னி மூன்றையும் தன் மூன்று கண்களாக கொண்டவள் திரீட்சணம். அப்படி ஞான சக்தி, இச்சா சக்தி, முக்கண்ணின்னு சொல்றோம் இல்லையா, அம்பாள் முக்கண்ணி என்று போற்றப்படுபவள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, அதாவது வாமா ஜேஷ்டா ரௌத்ரி அப்படின்னு சக்தி வடிவானவள். அப்பேற்பட்டவளுடைய கண் பார்வை என் மீது கொஞ்சம் காட்டுமா, கடைக்கண்ண என் மீது செலுத்து அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம். திரிபுராயை, திரிஜகத் வந்தியாயை, திரிமூர்த்தையை, திரிதசேஸ்வரி, திரட்சரி, திவ்ய கந்தாட்டியை எல்லாம் பார்க்கிறோம். இப்போ மும்மூர்த்திகளுக்கும் முந்தியவள் அல்லது மும்மூன்று வடிவமான எல்லாவற்றிலும் உறைபவள் அம்பாள். சர்வம் திரயம் திரயம் யஸ்மாத் தஸ்மாத் தூ திரிபுரா மதா அப்படின்னு சொல்றார். மூன்று உலகங்களாலும் வணங்கத்தக்கவள், மும்மூர்த்தி வடிவானவள், தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரி, மூன்று அக்ஷர ரூபமானவள். என்ன பாலா மந்திர ரூபிணி, ஓம் ஜூம் சகக அப்படிங்கிற மிருத்யுஞ்சயம், அந்த மூன்று எழுத்து மந்திரங்களும் சிக்சக்தி ஸ்வரூபங்களாக வழிபடப்படும் போது அது அம்பாளையே குறிப்பதாக அமையும் அப்படிங்கிற லலிதா சஹஸ்ரநாமத்துல நம்ம ஏற்கனவே இதுக்கு எல்லாம் விளக்கம் எல்லாம் பார்த்திருக்கோம். ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு நாமாக்கும் அர்த்தங்கள் பார்க்கப்பட்டது நம்மளால.
அப்பேற்பட்டவளாக இருக்கக்கூடியவள் அவள். உன்னுடைய பார்வையை என்னுடைய மீது கொஞ்சம் செலுத்துமா, என் மீது அது விழட்டும் படியட்டும் அப்படின்னு வேண்டிக்கிற Muka Kavi. அடுத்தது காயத்ரி இன்னும் சொல்லலாம், பிரம்மஸ்வரூபிணி அம்பாள் எப்படிலாம் இருக்கான்னு சொல்லலாம். காயத்ரி அப்படிங்கிற திருநாமத்தோட காலையில எப்படி இருக்காளாம்? பிரம்மஸ்வரூபிணி. எப்படி? அன்ன வாகனம், காயத்ரிக்கு வாகனம் அன்ன வாகனம், 4 முகம், கமண்டலம், அட்சமாலை தாங்கி இருக்கா. அடுத்தது சாவித்ரி அப்படின்னு நாமத்தோட எங்க மத்தியானம் மாத்தியா அக்னியில மாத்தியானியத்துல ருத்ர ரூபிணி. அடுத்தது காலையில் பிரம்மஸ்வரூபிணி. அடுத்தது வந்து கமண்டலம் அட்சமாலை தாங்கி சாவித்ரி என்ற திருநாமம் தாங்கி மாத்தியானிகத்துல. அடுத்தது ருத்ர ரூபிணியாக ரிஷப வாகனத்துல 5 முகத்துடன் திரிசூலம் தாங்கி இருக்கா. அடுத்தது சரஸ்வதி அப்படிங்கிற திருநாமத்தோட சாயங்காலத்துல இருக்கா. அடுத்தது விஷ்ணு ரூபிணியாக சங்கு சக்கரம் வச்சுட்டு கருடாரூடை. அடுத்தது பரதேவதை அவள் தான். நம்ம இதுல பார்க்கலாம், தேவி மகாத்மியத்துல இவ்வளவும் வருது, அவள் என்னெல்லாம் வடிவத்துல இருக்கான்னு சொல்லிட்டோம். முடிஞ்சா தேவி மகாத்மியம் பார்க்கலாம். அம்பாளோட அனுகிரகம் கிடைத்தால் அதற்கும் நம்ம அர்த்தத்தோட அதையும் அனுபவிக்கிறதுக்கு அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணட்டும். அந்த தேவி மகாத்மியத்திலே அம்பாளோட அவ்வளவு அழகு வர்ணனைகளும் சொல்லியிருப்பா. அதுல சொல்ற மாதிரி தான் அப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள். பக்தி, யோகம், ஞானம் இந்த 3 வழிகளை நம்ம வந்து எதுனாலும் அவளை அடையலாம். நம்ம எந்த வழி ஈஸியா இருக்கும், பகவான் பகவத்கீதையில சொல்ற மாதிரி எந்த நிலையில நம்ம எந்த ரூபத்துல அவளை வணங்கணும்னு நினைக்கிறோமோ அதையே தியானம் பண்ணி நாம அவளை அடையறதுக்கு நம்மளுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணட்டும் அம்பாள். அடுத்தது 94வது ஸ்லோகம் பார்க்கலாம். மனோ மதுகரோத்சவம் விதததி மணிஜாஷுஜுஷா ஸ்வயம் பிரபவ வைகரே விபின வீதி காலம்பினி அகோஷிஷிரிதா கிருபா மதுரசேன கம்பாதட்டே சராச்சர விதாயினே சலதி காபி சின்மஞ்சரி. மனோ மதுகரோத்சவம் விதததி மனிஷாஜுஷாம் ஸ்வயம் பிரபவ வைகரி விபின வீதி காலம்பினி அகோஷிஷிரிதா கிருபா மதுரசேன கம்பாதட்டே சராச்சர விதாயினி சலதி காபி சின்மஞ்சரி.
94வது ஸ்லோகம் என்ன சொல்ற? புத்தியினால சோஸ்திரங்கள்னால அன்புறுகின்றவர்களுக்கு அந்த மனங்கள் வந்து எப்படி, அந்த மனங்கள்ங்கிறத வண்டுகளா சொல்றார். அந்த மனங்களாகிய வண்டுகளுக்கு திருவிழா வந்தாச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படும். அப்பேற்பட்ட மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவளா. நம்ம திருவிழா வருதுன்னா அதுக்காண்டி நம்ம ஊர்ல ஒரு திருவிழான்னா அதுக்கு குழந்தைகள்லாம் ரொம்ப ஜாலியா அந்த திருவிழா வருது, அங்க போனா அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், சந்தோஷமா எல்லாரையும் பார்க்கலாம் அதை பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்ச நாள் முன்னாலேருந்தே மனசு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடும். அத மாதிரி அந்த சோஸ்திரங்களால அன்பானவர்களுடைய மனங்கள் என்கிற வண்டுகளுக்கு திருவிழா போன்ற களிப்பை கொடுக்கக்கூடியவள். தானாகவே தோன்றியவையான அந்த வாக்குகள் அப்படிங்கிறது இது வேதங்கள். அந்த வேதங்கள் அப்படிங்கிற காட்டு வழிகளில தொங்குகின்றதாம். எப்படி? கிருபை அப்படிங்கிற இனியமையான தேனினால குளிர்ந்திருக்கான். அம்பாளோட கிருபைங்கிறது கிடைச்சா போருமே, அந்த கடாட்சப்பட்டதுன்னா குளிர்ச்சி தானே. அப்போ அந்த தேனினால் குளிர்ந்திருப்பதும் சரம் அச்சரம், சராச்சரம்னு சொல்றார். சரம் அச்சரம் அந்த இரண்டு வகை பொருளுக்கும் தன்னையே கொடுத்து கொண்டிருப்பதுமான, அதாவது அதை சிருஷ்டிக்கக்கூடியவள், எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கக்கூடியவள் அம்பாள், சிருஷ்டிகர்த்திரி அவள் தான். கோத்ரி கோவிந்த ரூபிணி. அதனால அதை படைப்பவள் காப்பவள் எல்லாமே அவள் தான். அப்ப அதையெல்லாம் சிருஷ்டிப்பதும் ஒப்பற்ற சித் அப்படிங்கிற பூங்கொத்து எங்க இருக்கான்? கம்பா நதிக்கரையில உலவுகின்றதே, என்ன ஒரு ஆச்சரியம் அப்படிங்கிறார் Muka Kavi. அப்போ இந்த கவிவாணர்கள்லாம் அந்த கவிதைகளை பூங்கொத்து போல செய்ய என்ன பண்றாளோ அதோட இனிமையில அப்படி மூழ்கும் போது அவ வந்து தனித்தனி கவிதைகள் வச்சிருப்பா, அதை ஒரு பூங்கொத்தாக்கி கொடுக்கணும் இல்லையா? இப்போ இவர் அம்பாளை பத்தி பாடினத 100 ஸ்லோகங்களையும் ஒரு சதகம்னு கொடுத்திருக்காரு. அது ஒரு பூங்கொத்து தானே. அத மாதிரி அந்த பூங்கொத்து போல செய்யறதுக்காண்டி அந்த இனிமையில மூழ்கும் போது அவர்கள் அந்த மனம் என்கிற அந்த வண்டு வந்து அந்த பூங்கொத்தில் உள்ள தேனை வந்து அப்படியே அதை ருசிக்கிறதாம். இப்போ கவி இயற்ற முடியாத நம்மை போன்ற பாமரர்கள் கூட பக்தி அப்படிங்கிற இந்த புஷ்பத்துல உள்ள தேனை இந்த மனம் அப்படிங்கிற வண்டு கொண்டு அதை அப்படியே ருசிக்கின்றனர் அப்படிங்கிறார், குடிக்கின்றனர். வேதங்கள் யாராலையும் எழுதப்படாதது, அதான் எழுதா கிளவி இம்பாத, அதுல உள்ள கிளைகள் ஏற்கனவே இதுல பார்த்தோம். யாரு அபிராமி பற்ற சொல்லியிருப்பார், அம்மா உன்னுடைய இதை வந்து எப்படி அழகா சொல்லியிருப்பார். அந்த அந்த இதுல வந்து சாகைகள், இந்த ஜடைகள் அப்படின்னு பல பாகங்கள் இருக்கிறது வந்து இதை வந்து ஒரு காடுன்னு சொல்லலாம். அந்த காட்டில் உள்ள மரங்கள்ல அந்த தேனீக்கள்லாம் கூடு கட்டி அம்பாளோட அந்த கிருபை அப்படிங்கிற அந்த தேனை சுவைத்து அதனால குளிர்கின்றதாம்.
ஆத்ம ஞானம் அப்படிங்கிற ஒரு கல்பக விருட்சத்தோட அது ஒரு பூங்கொத்து எல்லாமே இந்த தேன் உண்டும் அந்த வண்டுக்கள்ல சொல்றாரு. அது வந்து அந்த பூங்கொத்தோட ரசப்பிரவாகம் அசைவது சராச்சரம் அசைவதும் அசையாததுமான உலகத்திற்கே இவள்தான் தலைவி. அப்படிப்பட்ட சித் அப்படிங்கிற ஒரு பூங்கொடி எங்க இருக்கு? கம்பா நதிக்கரையில Kanchi கஷேத்திரத்துல அப்படியே உலாவி வருகின்றது. இது அப்பேற்பட்ட தேவியோட கடைக்கண் பார்வை நம் எல்லோர் மீதும் விழட்டும். இது என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு பூங்கொத்தாக அம்பாள் இந்த கம்பா நதி தீரத்துல உலாவி வருகின்றாள் அப்படின்னு சொல்றார். அடுத்தது 95வது ஸ்லோகம் பார்க்கலாம். கலாவதி கலா பிருதோ முகுடசீம்னி லீலாவதி ஸ்பிருகாவதி மகேஸ்வரே புவன மோகனே பாஸ்வதி பிரபாவதி ரமே சதா மகித ரூப சோபாவதி வராவதி பரே சதா குரு கிருபாம்புதாராவதி கலாவதி கலாபிருதோ முகுடசீம்னி லீலாவதி ஸ்பிருகாவதி மகேஸ்வரே புவன மோகனே பாஸ்வதி பிரபாவதி ரமே சதா மகித ரூப சோபாவதி வராவதி பரே சதா குரு கிருபாம்புதாராவதி. அம்பாளை வந்து கலைகள் எல்லாத்தோடையும் வடிவம் அவள்தான். சந்திரனுக்கு 15 அந்த கலைகள், 16வது கலைகள் தான் சந்திரனா வந்துருவா. அப்ப அந்த கலைகளை உடையவனான சந்திரனுடைய அந்த கலைகளை எல்லாம் என்ன பண்றா, தன்னுடைய திருமுடியின் மீது உடையவள் அம்பாள். அதத்தான் சொல்றார் அவர் வந்துட்டு. அப்பேற்பட்டவள் மகேஸ்வரனிடத்திலே ஆசை கொண்டவள், புவனங்களை எல்லாம் மயங்கும்படி செய்வதிலே திறமை வாய்ந்த காந்தியை உடையவள், எப்பொழுதும் போற்ற பெற்றதான அந்த ரூபத்தோட காந்தியை, அவளுடைய ஒளிக்கு ஈடு எதமா சொல்ல முடியும்? உன்னோட அழகுக்கு எல்லாராலையும் போற்றி புகழக்கூடிய அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாதவல்லி அப்படின்னு சொல்றார் அபிராமிப்பட்டர். அப்பேற்பட்ட ரூபங்களை உடையவள், அந்த ரூபத்தோட காந்தியை உடையவள், பரபிரம்மமான பரமேஸ்வரனிடத்துல எப்படிப்பட்டவளாம், அவரிடம் மட்டுமே காதல் கொண்டு அதிவேகத்தோடு சென்று உரைபவள், அதாவது எல்லோரிடம் சிறந்தவளான பரதேவதை. இது சொல்லியிருப்பார் ஆதிசங்கரர் நம்ம சௌந்தரிய லகரியில சொல்லியிருக்க. யார சொல்லிடலாம், ஒரு முத்திட்ட வந்து கலைகள் வடிவமா இருந்தா சரஸ்வதி கடாட்சம் அவன்கிட்ட இருக்கும்பா. செல்வம் நிறைய இருந்தா லட்சுமி கடாட்சம்பா. ஆனா அம்பாளை பத்தி யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல முடியாது, எதுக்குமே அவள்கிட்ட சொல்ல முடியாது. அதனால பரதேவதை ஒப்பற்றவள் அவள், பதிவிரதா சிரோமணி அப்படிம்பள். இப்ப நல்லவர்களுக்கு எல்லாம் அந்த கிருபை அதை வந்து அதிகமாக எப்படி அருவியை போல நீர் பெருக்கை உடையவளாக இருப்பவள். நான் உன்னை எப்பொழுதும் பரேசதாம் குரு கிருபா புதாராவதி, அப்பேற்பட்டவள் உன்னை நான் எப்பொழுதும் கண்டுகொண்டு இன்புற்று கொண்டே இருக்கின்றேன் அம்மா அப்படிங்கிறார் Muka Kavi. இதுல என்ன சொல்றார்? கலாவதியாக அம்பாள் இருக்கின்றாள். இந்த கலா அப்படிங்கிற பதம் வந்து அக்னி, சூரியன், சந்திரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த மூன்று தேஜோ மண்டலத்தோட கலைகள் அம்பாளோட வடிவமானவை. சதுஷ்டி கலாமயி லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம். 64 கலை வடிவானவள். ஆய கலைகள் 64ஐயும் ஏய உணர்விக்கும் என் அம்மை கம்பர் சொல்லியிருப்பார். அப்பேற்பட்டவள் சந்திரகலையை சிரசில் அணிந்து கொண்டவள், ஞானிகளை எல்லாம் மயக்குபவள், சூரியனோட சக்தியும் ஒளிமயமும் புகழ்பெற்ற வடிவழகும் கொண்டவள், லக்ஷ்மி ரூபமாக உள்ளவள், பரபிரம்ம மகிஷி பரம்பொருளுடன் இணைவதில் வேகம் கொண்டவள், நல்லவர்களுக்கெல்லாம் அதிக கிருபை புரிபவள். அப்பேற்பட்ட தேவி அருள் அப்படிங்கிற நீர் பெருக்குல நம்மள வந்து நினைக்கணும், அப்படியே அதை மூழ்கடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு Muka Kavi அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறார். நாமளும் அவளோட அருள் வெள்ளத்துல நனையறதுக்கு ஆசை கொண்டு அவளோட திருவடிகளை சரண் புகுவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.